ஓம் சக்தி. கரூர் மாவட்டம் நரசிம்மபுரத்தை சார்ந்த விக்னேஷ் ரம்யா தம்பதிகள் திருமணமாகி 5 ஆண்டு காலம் குழந்தை பேர் இல்லாம நம்ம என்ன அவ்வளவு சிரிப்பு? அங்க பாரு சொல்லுங்க, அங்க பாரு. 5 வருஷம் குழந்தை பேர் இல்லாம முதல் மாசமே நம்ம சேலத்து மாமாய் கருவை தக்க வச்சிருக்காங்க. சொல்லுத்தாங்க, எல்லாம் எப்படி இருக்கீங்கன்னு கேளுங்க. அங்க பாருங்க, எப்படி இருக்கீங்கன்னு கேளுங்க.
ஜஸ்ட் அங்க பார்த்து கேளு. என்ன பண்றீங்க, நல்லா இருக்கீங்களா கேளு.
எல்லாம் எப்படி இருக்கீங்கன்னு கேளுங்க. உன் பேர் என்ன? ஜஸ்வந்தா. எல்லாத்துக்கும் வணக்கம் வை. வணக்கம். அங்க பாரு, அங்க பார்த்து வணக்கம் வை.
அங்க பார்த்து சொல்லு.
வணக்கம் வணக்கம். பாரு, உன்னை பாக்குறாங்க பக்தர்கள், உன்னை பாக்குறாங்க. வணக்கம் வை. வணக்கம் வை. வணக்கம்.
பாய் சொல்லு.
வணக்கம்.
சொல்லு.
அவ்வளவு சேட்டையா அவ்வளவு சுட்டியா நான் எதை பேசினாலும் அதை திரும்பி திரும்பி பேசுறாரு. அந்த அளவுக்கு 5 ஆண்டு காலம் அவங்க இருந்த கடும் தவ வாழ்க்கைக்கு முதல் மாதமே மனமிறங்கி அழகான ஆண் குழந்தையை வரமாக கொடுத்திருக்காங்க. தேங்காய் பழம், பூமாலை, வஸ்திரம் ஏற்கனவே வேண்டுதல் கடனை செலுத்தி இருக்காங்க. இப்பொழுது அம்மனுக்கு முடி காணிக்கை வழங்கிட்டு உங்க முன்னாடி சாட்சியா நின்னுட்டு இருக்காங்க.
எல்லாத்தையும் எடுத்து போட்டுருவோம்.
ஐயோ,
அங்க தட்டுல வச்சிரு, தட்டுல வச்சிரு.
இருட்டு இருட்டு. அம்மா கிட்ட இருந்து, அம்மா மடியில இருந்து எடுத்து வந்திருக்காரு. வச்சுக்கோ, செலவுக்கு வச்சுக்கோ, ஞாபகமா வச்சுக்கோ. சரியா? ஞாபகமா வச்சுக்கணும். நீங்க சொல்லுங்கம்மா, 5 வருஷம் நீங்க இருந்த கடுந்தவ வாழ்க்கைக்கு முதல் மாதமே மனமிறங்கி கருவை தக்க வச்சு அதை ஆண் குழந்தையா வரமா கொடுத்திருக்காங்க. இப்ப பக்தர்கள் உங்களை பார்த்துட்டு இருக்காங்க, அவங்ககிட்ட என்ன சொல்ல விரும்புறீங்க? அம்மாவை பத்தி என்ன சொல்றீங்க?
நாங்க வந்து ரொம்ப கஷ்டத்துலதான் வந்திருந்தோம்.
வந்து அம்மா நம்பிக்கையோட வேண்டி ஃபர்ஸ்ட் மாசமே கும்பப்படையல் சாப்பிட்டு போய் ஃபர்ஸ்ட் மாசமே கருத்தங்கிறது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எல்லாத்துக்கும் வரவங்க எல்லாத்துக்கும் இந்த
அம்மா மனமிறங்கி வரம் கொடுக்கணும்,
வரம் கொடுக்கணும், எல்லாத்துக்கும் குழந்தை வரத்தை கொடுக்கணும் அப்படின்னு நான் வேண்டிக்கிறேன்.
கண்டிப்பா அதே மாதிரி சுட்டி குழந்தையா நம்ம பேசுறதெல்லாம் திருப்பி திருப்பி பேசுறாரு. அந்த அளவுக்கு சுட்டி குழந்தைய அம்மா உங்களுக்கு கொடுத்திருக்காங்க. ஏத்தங்கம் மலர் செல்வம் ஆமா தானே? எல்லாத்துக்கும் பாய் சொல்லு.
பாய் சொல்லு.
பாய். இதே போல உங்க குடும்பத்துக்கும் அழகான சுட்டி குழந்தைய வாரிசாக அம்மா தருவாங்க. எந்த அளவுக்கு நம்பிக்கையோட அம்மா ஆலயத்தை தேடி வந்து கும்பப்படையில் பிரசாதம் வாங்கி சாப்பிடுறீங்களோ அந்த அளவுக்கு மனமிறங்கி வரம் தருவாங்க. அம்மாவை தேடி நாங்க வந்துட்டோம், 3 மாசம் 5 மாசம் தொடர்ந்து வந்துட்டோம், எங்களுக்கு இன்னும் அம்மா மனமிறங்கி மழலை செல்வத்தை தராம இருக்கிறாங்கன்னு சொல்கின்ற பக்தர்கள் அத்தனை பேருக்காகவும் நித்த நித்த நாங்க பூஜையில உங்களுக்காக வேண்டிக்கிட்டு தான் இருக்கோம். ஓம் சக்தி பராசக்தி.